வேதங்களுக்கு முடிவான பொருளாக, வேதங்களின் சிறப்பொருளாக இறைவன் இருக்கின்றான் என்று இங்கு முத்தையா சுவாமிகள் குறிப்பிடுகின்றார். இதையே வள்ளற்பெருமானும் ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெருஞ்சோதி என்று குறிப்பிடுகின்றார். அந்த வரி இங்கு ஒப்பு நோக்கத்தக்கது. அதற்கு அடுத்ததாக அண்ட பகிரண்டங்கள் எல்லாவற்றிலும் நிறைந்திருக்கின்ற பொருளாக இறைவன் இருக்கிறான். பரிசுத்தமான மௌன நிலையால் அடையப்படுகின்ற பெரும் பொருளாய் அவன் இருக்கிறான். யாரோடும் ஒப்பு நோக்கிச் சொல்ல முடியாத மிக உயர்ந்த பொருளாக இருக்கிறான். அவன் பெரும் ஜோதியாக, ஒளிப்பிழம்பாக, பேரொளியாக இருக்கின்றான். அவனுடைய உண்மையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால்தான் நாம் இந்த பிறவித்தலை முதலியவற்றிலிருந்து விடுபட முடியும். இறைவனுடைய பெருமையை தெரிந்து கொண்டு மலம் முதலியவற்றிலிருந்து எப்படி விடுபடுவது என்று சொன்னால், முதலிலே நாம் மலம் மாயை முதலிய குற்றங்களை நீக்க வேண்டும். சரி, இந்த மலம் மாயை முதலிய குற்றங்களுக்கு முதற் காரணமாக இருந்து இந்த மலம் மாயை முதலிய குற்றங்கள் தோன்றக்கூடிய இடம் எது என்று ஆராய்ந்தால் அதுதான் நம்முடைய மனம். இந்த மனம் மாயைக்கு சம்பந்தப்பட்டது ஆதலினாலே இந்த மனத்தினாலே நாம் மிகப்பெரிய துன்பத்தை அனுபவிக்கின்றோம். இது எண்ணாததெல்லாம் எண்ணி எண்ணி ஏங்கி ஏங்கி புண்ணானதெல்லாம் போதும் பராபரமே என்று தாயுமானவர் குறிப்பிடுவார். அதை போல இந்த மனம் மலம் விளைக்கின்ற இடமாக இருக்கிறது என்று இந்த பாடலிலே குறிப்பிடுகின்றார். மலத்தை உண்டாக்குகின்ற இடமாக, மலம் நின்று செயல்படுகின்ற ஒரு இடமாக இது இருக்கிறது. இங்கே மலம் என்பது ஆணவம், கன்மம், மாயை ஆகிய மும்மலங்கள் ஆகும். இந்த மூன்று மலங்களும் உயிருக்கு உரிய குற்றம் என்பதை நாம் அறிவோம். இப்பொழுது இந்த மலம் மாயை முதலிய குற்றங்களை நீக்க வேண்டும். நீக்கினால் இறைவனுடைய திருவடி நம்முடைய மனத்திலே பதியும். அப்படி பதிந்தால் நாம் பேரின்பத்தை பெற்று மெய்ஞான வாழ்வில் வாழ முடியும். இப்படிப்பட்ட உயர்ந்த உண்மையை நாம் தெரிந்து கொண்டு அதை அடைந்து அனுபவிப்பதற்கு நாம் என்ன செய்ய முடியும் என்று யோசனை செய்தால், நமக்குள் அறிவு பொருளாக இருப்பது ஆன்மா. அந்த ஆன்மாவே அறிவின் வடிவமாக இருந்து மனம் முதலிய இந்திரிய கரணங்களுக்கெல்லாம் நன்மை தெரிவிக்கின்றது. அப்படிப்பட்ட நிலையிலே அந்த சிற்சொரூபமாக இருக்கக்கூடிய அறிவு மனத்தை அழைத்து அறிவுரை சொல்லுகின்றது. எதற்காக அறிவுரை சொல்கிறது என்று சொன்னால், பேரின்ப நாட்டத்தை பெற வேண்டும், இறைவனுடைய திருவடியை அடைந்து மலம் மாயை முதலிய குற்றங்களை நீக்கிக் கொள்ள வேண்டும் என்கின்ற அறிவுரையை இந்த நூல் முழுக்க அறிவு மனத்துக்கு சொல்லுவதாக முத்தையா சுவாமிகள் இங்கு இந்த நூலை அமைத்திருக்கின்றார்கள். அதன்படி இப்பொழுது அறிவானது மனத்தை அழைத்து அறிவுரை கூறத் தொடங்குகிறது என்று இந்த முதற் பாடலிலே குறிப்பிடுகின்றார்கள். இதே போலத்தான் நெஞ்செறி உறுத்தலிலே, திருவருட்பாவினுடைய முதற் திருமுறையிலே இருக்கக்கூடிய நெஞ்செறி உறுத்தலிலே வள்ளற் பெருமானும் பொன்னார் மலைபோல் பொலிவுற்று அசையாமல் என்னாலும் வாழியணி என் நெஞ்சே என்று நெஞ்சை வாழ்த்தி அந்த நெஞ்சை அழைத்து அந்த நெஞ்சுக்கு பேரின்பத்தை பெற வேண்டும் என்று அறிவுரை கூற தொடங்குகின்றார் முதல் மூன்று கன்னிகளிலே. அதை போலவே இந்த நூலும் அமைந்திருக்கின்றது என்பது இங்கு ஒப்பு நோக்கத்தக்கது. எனவே இந்த இறைவனுடைய பெரிய திருவருளை நாம் பெறுவதற்கு மலம் விளைக்கின்ற இடமாகிய நெஞ்சைக்கு நாம் அறிவுரை கூறி அந்த மலம் விளைக்கின்ற செயலை மாற்றினால் பேரின்ப லாபத்தை பெறலாம். அதற்கு அறிவுரை கூற தொடங்குவதாக இந்த முதற்பாடல் அமைந்திருக்கிறது. என்ன அறிவுரை நமக்கு கிடைக்கின்றது என்பதை அடுத்தடுத்த பாடல்களிலே சிந்திப்போம். பேரின்ப நாட்டத்தை பெறுவதற்கு முயற்சி உடையவர்களாகவும் எண்ணம் உடையவர்களாகவும் இருப்போம். நன்றி, வணக்கம்.